வெற்றி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கல எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மகேஷ் வந்து அங்கே அதிரடியாக வந்து நிற்கிறாப்புல, என்ன அஞ்சலி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னங்க இது என் வீடு தானே அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே சம்மந்தப்படுத்தி பேசாத, அது சரிப்பட்டு வராது, இங்கேருந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இங்கேருந்து இப்போ போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து கோவப்பட்டோன்னே, உங்களுக்கு நான் பணத்தை வந்து அனுப்பிச்சி வச்சிட்றேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. உங்களோட ஒத்தாசைக்கு ரொம்ப நன்றி, போகலாம் அப்படின்னு சொல்லி லைட்டாக கோவப்பட்டு பேசினோன்னே, சரி மேடம் நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சாவியை வந்து பூட்டிட்டு அப்படியே எடுத்து வைக்கிறாங்க நம்ம மகேஷ். தெரியாத விஷயம் தெரியாத வரைக்கும் தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எப்படி கரெக்டாக இந்த வீட்டுக்குள்ளே அவர் வந்தார், நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அறக்க பறக்க வந்திருக்காரு, அது மட்டும் நல்லாவே தெரியுது. அப்படி எப்படி தான் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு? யதார்த்தமாக வந்தீங்களா இல்லை இங்கே ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அஞ்சலி. என்ன சொல்கிற? நான் யதார்த்தமாக தான் வந்தேன், நீ நினைக்கிற மாதிரி யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இல்லைங்க, நீங்கள் கேஷுவலாக வீட்டை விட்டு வந்திருந்தா கூட என்ன பண்ணியிருக்கணும், அஞ்சலி அஞ்சலின்னு கூப்பிட்டுட்டே வந்திருக்கணும். அப்படியெல்லாம் எப்படியும் கூப்பிடாம நீங்கள் மாட்டும் இங்கே வரீங்க. நான் இல்லாதப்ப இந்த வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, அதுக்காக தான் நான் உன நல்லதுக்கு தான் வந்து பேசுகிறேன், நீ அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறல்ல அஞ்சலி. ஏன் நல்லதா? அது நல்லாவே தெரியுதுங்க, நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு. உங்களுக்கு நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடணும்னு பயம், அதனால தானே இப்படி பண்ணுறீங்க. உங்கள் அன்பை என்னால் புரிஞ்சிக்க முடியாமலாம் இல்லை, நீங்கள் அன்பு காட்டுறீங்க, எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் அந்த அன்பு ஒரு அளவுக்கு இருந்தால் சந்தோஷம், அதுவே அந்த அளவை தாண்டி போயிடுச்சுன்னா நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போகிறாங்க. நிச்சயம் மகேஷ் நம்மக்கிட்ட போய் தான் சொல்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம் இந்த வீட்டில் வந்து இருக்குது, அது மட்டும் தெல்ல தெளிவாக இருக்குது, இனிமேட்டு கோவப்பட்டு பேசினா வேலைக்காகாது, அப்போனா இங்கே என்னமோ இருக்குங்கிறத மட்டும் நல்லா தெல்ல தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம அஞ்சலி. நாளைக்கு வந்து தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி வந்து தூங்கட்டும். அஞ்சலி கேட்ட கேள்வியெல்லாம் பார்த்தா என்னை ரொம்ப ஆச்சரியம் மூட்டுது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ புத்திசாலியான ஒரு பொண்ணு, நான் என்னத்த சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அஞ்சலிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம இங்கே வச்சிருக்கிற எல்லாத்தையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. அவர் அஞ்சலி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து வச்சுருந்தார்ல, அது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு அப்பாடா ஒன்று எடுத்து வச்சாச்சுன்னு சொல்லி பூச்செடி பக்கத்தில் ஒன்று வச்சுருக்காங்க, அதை வந்து எடுக்கிறாங்க. நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக வந்து எந்திரிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி மகேஷ் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா மகேஷை காணோம். என்னடா அது ஆவுனா இவர் இப்படியே பண்ணிகிட்டு இருக்காரு, சரி என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு அப்படியே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க நம்ம அஞ்சலி. அப்பன்னு பார்த்து வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அதையும் வந்து மறைச்சி வைக்கிறாங்க.
இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொருள் வந்து சோபாக்கு பின்னாடி வந்து வச்சுருக்காரு. அதையும் வந்து மகேஷ் வந்து லாபகரமாக வந்து கையில் வந்து எடுத்துட்டாங்க. கடைசி ஒன்று தான் இருக்குது. அஞ்சலி, நீ எப்படி இருந்தாலும் புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் இந்த மகேஷ் நீ என்ன யோசிப்ப, நாளைக்கு நீ என்ன தேடுவ, இல்லை காலையில் கூட நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கூட நீ தேடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னால் என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது, யாரும் என்னை பற்றி இருக்கிற விஷயத்த நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக நம்ம அஞ்சலி வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னங்க என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது பாக்கெட்டில் வச்சுட்டு என் கையிலலாம் ஒன்றும் இல்லையே, சும்மா கேஷுவலாக தான் வந்து நின்னேன், இங்கே ஏதாவது சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லும்போது சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சா இல்லை எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து யோசிக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வா அஞ்சலி தூங்க போகலாம், நான் தண்ணி குடிக்கலாம் தான் வந்தேன்னு சொல்லி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு சொன்னது என்னமோ சொன்னீங்களே, அப்படியெல்லாம் இல்லை, சத்தம் கேட்டுச்சு, சரி அப்படியே வந்து கீழே இறங்கி நான் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேன், பார்த்தியா எம்டி பாட்டில் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சீன் காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம அஞ்சலி ஏஞ்சி வந்தால் ஏதாவது ஒன்று கேட்பான்னு சொல்லிட்டு தான் அந்த தண்ணி பாட்டில் எடுத்து கீழே கிச்சனில் வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எம்டி பாட்டிலோட தான் வச்சுருக்காங்க. இது நம்ம ரூமில் இருக்கிற பாட்டில் தான், நான் தூங்கும்போது இந்த பாட்டில் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருந்தேனே, தண்ணி குடிக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் வந்து பற்றி பேசிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வா அஞ்சலி எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம மகேஷ் மாட்டுக்கும் உனக்கு தூக்கம் வரலையா, இங்கே ஏதாவது ஒரு விஷயம் மாறி இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலி வந்துட்டு ஒரு பூச்செடியை பார்க்குறாங்க. இல்லையே, இது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்திருக்காது, இது எப்போதும் ஒரே இடத்துல தானே இருக்கும், நம்ம ரூமுக்கு வந்து போகும்போது இது எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அஞ்சலி ஏதோ யோசிக்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே அந்த பூச்செடி இருந்த இடத்துல அப்படியே வந்து நவுத்தி வந்து வச்சுட்டுறாங்க. அஞ்சலிக்கு தெரியாமையே வா அஞ்சலி போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க அந்த இடத்துல, உடனே அது அங்கேயே இருக்கு. என்னது இது அங்கே தான் இருந்துச்சா இல்லை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வேற இடத்துல மாறி இருந்துச்சா, வா அஞ்சலி நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து மகேஷ் வந்து சிரிக்கிறாங்க. அஞ்சலி அஞ்சலி நீ யோசிக்கலாம், ஆனால் அதுக்கு மேலே நான் யோசிப்பேன் அஞ்சலி, அது உனக்கு சரியாக வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம மகேஷ் மாட்டு யோசிச்சுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அஞ்சலிக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நேரத்தில் தான் மகேஷ் வந்து வந்துட்டார். அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும், முதல்ல அந்த ரூம்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.